ஜெயிலர் படத்தில் வருமா பார்த்துட்டேன் வருமா அப்படின்றவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்கு தங்கத்தில் ஒரு டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்களா, இதுதாங்க ஆடம்பரம். இப்போ நம்ம ஹைதராபாத்தில் இருக்கிறோம். ஹைதராபாத் நிஜாம் மன்னர்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த ஹைதராபாத் நிஜாம்கள் 18, 19ஆம் நூற்றாண்டில் உலகத்துடைய மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்த ஒரு அரச பரம்பரை. இந்த ஹைதராபாத்தில் நிஜாம்களுக்கு ஏகப்பட்ட அரண்மனைகள் இருக்குங்க. அதில் ஒரு அரண்மனைக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ இது ராஜாக்கள் தங்குற ஒரு அரண்மனையாக இல்லை. ஆனால் நிஜாம் மன்னர்கள் பயன்படுத்திய விலைமதிப்பற்ற பொருட்களை பாதுகாக்கிற ஒரு அருங்காட்சியகம் இங்கே இருக்குங்க. அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த அரண்மனையோடைய ஒரு பகுதியில் நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போகிற இடம் வந்து அந்த காலத்தில் அலுவலகமாக இருந்ததாங்க. எவ்வளோ தூரம் போகுது பாருங்களேன். ரெண்டு பக்கமும் வந்து அறைகள். நம்ம இந்த பக்கம் எப்படி நடந்து போகிறோமோ அதே மாதிரி எதிர்பக்கம் பாருங்கள், அந்த பக்கமும் அதே மாதிரி அலுவலகங்கள் நீட்டாக நடந்து போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது வழி. நம்ம வந்திருக்கிற இந்த நிசாம் மியூசியம் ஹைதராபாத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹைதராபாத்துடைய சார்மினார்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இப்படி ஒரு மியூசியம் இருக்கிறதே தெரியாது. தமிழில் நானும் நிறைய சேனலை தேடி பார்த்துட்டேன், யாருமே இதை வந்து கவர் பண்ணவே இல்லை. நம்ம தான் இப்போ வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் எவ்வளோ பரபரப்பாக இந்த அரண்மனை இயங்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து முதல் தளத்துக்கு போகிறோம். இதோட படியை பாருங்கள், அப்படியே முழுக்க முழுக்க மரத்தாலேயே செஞ்சுருக்காங்க. அப்படியே ஸ்ப்ரிங் படிக்கட்டு நல்ல ரொம்ப குறுகலாக நிறையா கோட்டைகள் நம்ம பார்த்துருப்போம், ரொம்ப சின்னதாக இருக்கும். இது நல்லா விசாலமாக இருக்குங்க. அப்படியே ஒரு 5 பேர் கூட ஒன்றா நடந்து போகலாம். அவ்வளோ பெரிய ஒரு மரத்தாலேயே செய்யப்பட்ட படி. இங்கேருந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இந்த நிஜாம் மியூசியத்தை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நபருக்கு 120 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. இப்போ நம்ம மியூசியத்துக்கு உள்ளே வந்துட்டோங்க. ஆரம்பத்தில் சாதாரணமாக தான் தெரியும். அதுக்கப்புறம் போக போக இந்த நிஜாம்களுடைய ஆடம்பரத்துக்கு ஒரு அளவே இல்லையாப்பா அப்படின்னு நமக்கே தோணும். இதுக்கெல்லாம் கூடவா தங்கம் வெள்ளியெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம இந்த இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். நீங்கள் பார்க்குற இது வந்து ஒரு லெட்டர் பாக்ஸாங்க. அரசருக்கு கடிதங்கள் வர ஒரு லெட்டர் பாக்ஸ். ஆனால் இது வெள்ளியில் செஞ்சுருக்காங்க. 10 கிலோ எடையாம் இந்த வெள்ளியில் செஞ்ச லெட்டர் பாக்ஸ். அடுத்ததாக இங்கே பார்க்குறது இஸ்லாமியர்களுடைய புனித தலமாக சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மெக்கா மதினா. அந்த மதினா நகரில் இருக்கிற புனித தலம் 1936 எப்படி இருந்தது அப்படின்றத வெள்ளியில் வந்து உருக்கியிருக்காங்க. இதோடைய எடை 25 கிலோவாங்க. அந்த மதினா நகரில் இருக்கிற புனித தலத்துடைய மினியேச்சரை அப்பயே இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது ராஜகுலத்துடைய தொட்டில். இந்த தொட்டிலை அலங்கரிக்கிற அந்த அலங்கார டிசைன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெள்ளி அதுக்கப்புறம் தங்க கோட்டிங்கில் இருக்காங்க. இதோடைய வயது, இந்த தொட்டிலுடைய வயது வந்து 138 வருஷமாக 1886 இதை வந்து செஞ்சுருக்காங்க. நிஜாம் மன்னர்களில் 7வது நிஜாம் உஸ்மான் அலிகான் ரொம்பவே புகழ்பெற்றவர். அவர் தான் இந்த ஹைதராபாத் நகரையே உருவாக்குனவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்காக செய்யப்பட்ட தொட்டில் இது. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது இன்னொரு மினியேச்சர். இது வந்து கடைசி நிஜாம் மன்னர் அவருடைய தாயார் இறந்த பிறகு அவருடைய நினைவாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் இது. ஹைதராபாத்தில் இன்னமும் இதே மாதிரி இருக்குங்க. இதுவும் வந்து முழுக்க முழுக்க வெள்ளியால் செய்யப்பட்டது. இதோடைய எடை வந்து 30 கிலோ எடையா. நம்ம இருக்கிற இந்த அறையில் வெள்ளியில் செய்யப்பட்ட நிறைய லெட்டர் பாக்ஸும் மினியேச்சரும் தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதுக்கு பேர் பிக்னிக் டீ செட்டாக. ராஜா காலத்துலேயே, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க வெள்ளியிலே வந்து டீ கப்பு, கிளாஸு, தட்டு எல்லாமே இது உள்ளே இருக்குங்க. ஸ்பூனு. நிஜாம் மன்னர் எங்கேயாவது சுற்றுலா போகிறப்பயோ இல்லை பிக்னிக் அந்த மாதிரி எங்கேயாவது போகிறப்ப இதை கூடவே எடுத்துகிட்டு போவாங்களாம். மேலே இருக்கிறதெல்லாம் வந்து காஷ்மீரி அந்த டைப்பில் இருக்கிற ஜார், வெள்ளியில் இருக்கிற ஜார். மறுபடியும் இங்கே ஒரு மினியேச்சர். இது வந்து ஹைதராபாத்துடைய ஹைகோர்ட்டாங்க. ரொம்ப நேர்த்தி அதை செஞ்சுருக்காங்க. இது வந்து வெள்ளியில் செஞ்சது. அதே மாதிரி தங்க கோட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சாவி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரியலாகவே வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு சாவியாம். 1919 இந்த ஹைகோர்ட்டை கட்டியிருக்காங்க. இந்த ஹைகோர்ட்டை மொத மொத திறக்கிறப்ப இந்த வெள்ளி சாவியை வச்சு தான் திறந்தாங்களாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது தாம்பூலத்தட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சிகரெட் வைக்கிற பாக்ஸ் ஆங்க. ரெண்டு பக்கம் சிகரெட் வைக்கிற பாக்ஸு, முன்னாடி இருக்கிறது லைட்டர். இதுவும் வந்து வெள்ளியில் தங்க கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்களை இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே நிஜாம் காலத்தில் அவர் மன்னர் வந்து பயன்படுத்தியது. இங்கே பாருங்களேன், இது வந்து பான் மசாலாவை வைக்கிறதுக்காகவே வெள்ளியில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு மேலேயே வந்து என்னென்ன மசாலா எதில் இருக்கும் அப்படின்னு மேலேயே வந்து அந்த அச்சிலேயே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஏலக்காய், இன்னும் நிறைய பான் மசாலா என்னென்ன உள்ளே இருக்கும் அப்படின்றதுக்காக மேலேயே வந்து தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்ட்டு. பக்கத்தில் இருக்கிறதுல அதில் தேய்ச்சி அரைக்கிறது. இது வந்து பன்னீர், அந்த பன்னீர் ரோஸ் வாட்டர் இருக்குது பார்த்திங்களா, அந்த அதோடைய ஒரு ஜாரு. நிஜாம் மன்னருக்கு தேவையான பான் மசாலா தயார் பண்ணுறதுக்காகவே கூட ஒருத்தர் இருப்பாராம். அவர் தான் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அவருக்கேற்ற ஒரு சுவையில் வந்து கொடுப்பாராம். இங்கே மேலே இருக்கிறதும் அதே மாதிரி தான். பான் மசாலாவில் வாசனைக்காக கலக்கப்படுற திரவியங்களை இதில் வச்சுருப்பாங்களாம். இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து 1935 கட்டப்பட்ட ஒரு மார்க்கெட்டாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக ஒரு மார்க்கெட்டை கட்டியிருக்காங்க பாருங்கள் டிசைனாக. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு இந்திய தேசிய கொடி பறக்கிற மாதிரி பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த இடம் தான் இது. ஏன்னா இந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் தான் நான் ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட 90 வருஷமாக இந்த மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த மார்க்கெட்டோட பேர் வந்து மோசாம் சாஹி. அடுத்ததாக இங்கே நான் பார்த்தது 1 கிலோ 2 கிலோவில் வெள்ளியில் பெரிய பெரிய சைஸில் கிண்ணம், சின்னது பெருசு அப்படின்னு. அது உள்ளே பார்த்தா ஸ்பூன் மாதிரியும் இல்லை, கரண்டி மாதிரியும் இல்லை. அது என்னன்னு பார்த்தோன்னா இந்த சிமெண்ட்டெல்லாம் கலவெல்லாம் பூசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இதை உள்ளே வச்சுருக்காங்க. இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிஜாம் காலத்தில் கட்டப்படுற கட்டிடங்களுக்கு வந்து பூமி பூஜை போடுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து நிஜாம் வந்து முதல் மண்ணை அள்ளி போடுவாராம். அதுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளியில் தான் அவர் அள்ளி போடுவாராம். ஏன்னா அவர் வந்து ராஜாவில் நம்மளை மாதிரி சாதாரணமாக கையிலலாம் போட முடியாது. இந்த மாதிரி வெள்ளி பெரிய கிண்ணம், அதில் இந்த மாதிரி கரண்டி மாதிரி வச்சு அவர் அள்ளி மண் போட்ட பிறகு தான் அந்த கட்டிடங்களை கட்ட ஆரம்பிப்பாங்க. இது கூட பரவாயில்ல, வெள்ளியில் தான் இருக்குது. இதே மாதிரி தங்கத்தில் கூட செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்த செக்ஷனில் அது இருக்குது. இந்த மியூசியத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க, எல்லாத்தையும் நம்மளால் கவர் பண்ண முடியாது. இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள், லால் பகதூர் சாஸ்திரி கூட நிஜாம் பேசுகிற மாதிரி.
இந்தியா சீனா அந்த போரில் வந்து 5000 கோடி மதிப்பில் தங்கத்தை வந்து கொடுத்தாராம் அவர் இந்திய இராணுவத்துக்கு. உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. 5000 கோடி மதிப்பில் அந்த காலத்துலேயே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பிரிட்ஜு. இதையும் வந்து வெள்ளியில் இந்த நிஜாம் காலத்தில் கட்டப்பட்டது. அதை வந்து வெள்ளியில் மினியேச்சராக பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்ததாக சென்ட் பாட்டில் வைக்கிறதுக்கு வெள்ளியில் வந்து ஒரு பாக்ஸ். இதெல்லாம் வந்து நிஜாம் மன்னருக்கு வந்து கிஃப்டாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல நிசாம் மன்னர் பயன்படுத்திய வாசனை திரவியங்கள், அத்தர், சென்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சுருக்காங்க. நிசாம் மன்னர் பயன்படுத்திய சோப்பை கூட அந்த பாக்ஸோட இன்னமும் அதை பராமரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் சோப்பெல்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்குமான்னு தெரியல. இதெல்லாம் வெளிநாட்டில் இருந்து அவங்க கொண்டு வந்ததாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா சென்ட் பாட்டிலுமே எப்படியும் 100 வருஷம் பழமையானதாக இருக்கும். இப்போ இதோட விலையெல்லாம் தாறுமாறாக இருக்குங்க, மன்னர்கள் பயன்படுத்தியது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆல்வின் அப்படின்ற ஒரு பூட்டு கம்பெனிங்க. அவங்க வந்து வெள்ளியிலேயே வந்து பூட்டும் அதே மாதிரி தங்கத்தில் சாவி செஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்கே கத்திரிக்கோள் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 100 150 கிராம் எடை இருக்கிற தங்கமாங்க. அது அப்படியே தங்கத்தில் சாவி, இந்த கத்திரிக்கோல்லாம் தங்க கோட்டிங்கு, அந்த செயின் எல்லாமே வெள்ளி தங்க கோட்டிங். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தட்டும் கத்திரிக்கோளும் வச்சுருக்காங்க. அதுவும் வந்து தங்கம் வெள்ளி, அதுக்கப்புறம் தங்க கோட்டிங்காக. எதுக்குப்பா தங்கத்தில் கத்திரிக்கோள் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவர் வந்து ஏதாவது கட்டிடத்தையோ இல்லை ஏதாவது கம்பெனி புதுசாக வர்றதெல்லாம் திறந்து வைக்கிறப்ப நிஜாம் மன்னர் வந்து தங்கத்துலேயோ இல்லை வெள்ளியிலையோ இருக்கிற கத்திரிக்கோலில் தான் அந்த ரிப்பனை வந்து கட் பண்ணுவாராம். அடுத்ததாக பார்க்குறது நிஜாம் மன்னர் பயன்படுத்திய ஸ்டேஷ்னரி பொருட்களை வைக்கிற ட்ரே, அதாவது பேனா ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் இங்கு பாட்டில் வைக்கிறது. அந்த காலத்தில் ஸ்டேஷ்னரிக்கு என்னென்ன யூஸ் ஆகுமோ அந்த மாதிரி அந்த ஸ்டேஷ்னரி பொருட்களை வைக்கிற ஒரு ஸ்டாண்டாங்க. இது வந்து கிறிஸ்டலில் செஞ்சு கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்க, தங்க கோட்டிங். பேனா வைக்கிற ஸ்டாண்டே தங்க கோட்டிங்னா கண்டிப்பாக பேனாவும் தங்கமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதுவும் வந்து லெட்டருங்க. அதாவது சீக்ரெட்டாக எடுத்துகிட்டு வர லெட்டர்லாம் இதுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம ஏற்கனவே லெட்டர் பாக்ஸ் பார்த்தோம் வெளியில். அதே மாதிரி கவர்மெண்ட்டோட சீக்ரெட்டான லெட்டர்லாம் வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சு மூடி தான் எடுத்துகிட்டு வந்து நிஜாம் மன்னர்கிட்ட கொடுப்பாங்களாம். ஒரு அறையிலேருந்து நம்ம இப்போ அடுத்த அறைக்கு போகிறோம். இந்த இடத்த பாருங்களேன், அப்படியே பழைய காலத்துக்கே போன மாதிரி இருக்குங்க. இங்கே தான் வந்து நிர்வாக அதிகாரிகள் தங்கியிருப்பாங்க, இல்லை அலுவலகமாக கூட இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்திருக்கிற இந்த இடம் தான் இந்த மியூசியத்திலே ரொம்ப முக்கியமான இடம். நம்ம தேடி வந்த தங்க டிஃபன் பாக்ஸ் இங்கே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெள்ளிலே செய்யப்பட்ட இந்தியாவில் இருக்கிற பழமையான மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் ஒன்றான உஸ்மானியா பல்கலைக்கழகம், அதோடைய மினியேச்சர் தான் இது. இது வெள்ளியிலே செஞ்சுருக்காங்க. இதோடைய எடை வந்து 100 கிலோ எடையாங்க. இந்த உஸ்மானியா பல்கலைக்கழகம் 1918 ஏழாவது நிஜாம் மன்னர் உஸ்மான் அலிகான் அவரால் நிறுவப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம். இங்கே பாருங்க, தங்கத்தில் என்ன பண்ணி வச்சிருக்காங்க. தங்கம் விற்கிற விலைக்கு இதோடைய மதிப்பு என்னவா இருக்குமோ தெரியல. ஒரு சாதாரண கட்டணம் கட்டுறதுக்கு வெள்ளி பாத்திரத்தில் தங்க கரண்டியை வச்சு தான் பூமி பூஜை மணல் அள்ளி போடுவார் நிஜாம் மன்னர். நீங்க இப்ப பார்க்குற முழுக்க முழுக்க தங்கத்தால் செய்யப்பட்ட இந்த பாத்திரத்திலிருந்து தான் நிஜாம் மன்னர் உஸ்மானியா பல்கலைக்கழகத்துடைய பூமி பூஜையப்ப முதல் மணலை எடுத்து போடுறாரு. தங்கத்தாலேயே செய்யப்பட்ட இந்த மாதிரி பொருட்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை, இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த அறையிலையும் விதவிதமாக நிறைய லெட்டர் பாக்ஸ் தான் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் போரிங்காக இருக்கும்.
அப்படியே நம்ம பார்த்துட்டே போகிறப்ப திடீர்னு தங்கத்தில் ஒன்று தெரிஞ்சுதுங்க. அது என்னன்னு நம்ம கிட்ட போய் பார்த்தோம்னா இது ஒரு இஸ்லாமிய புனித நூல். இந்த புத்தகத்துக்கு தங்கத்தில் ஒரு ஃப்ரேம் போட்டிருக்காங்க. கீழே இருக்க புக்குக்கு மேலே இருக்கிற புத்தகத்துக்கு அரை கிலோவில் தங்கத்தில் பைண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. அரை கிலோ தங்கத்தில் பைண்டிங்காக இங்கே எல்லாமே வந்து கிலோ கணக்கில் தான் இருக்குது தங்கம்லாம். ஃபைனலி நம்ம எதை பார்க்கறதுக்காக இந்த மியூசியம் வந்தோமோ அதை வந்து பார்த்துட்டோம். தங்கத்தில் செஞ்ச டிஃபன் பாக்ஸ். ஜெயிலர் படத்தில் வருமா பார்த்துட்டேன் வருமா அப்படின்றவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்கு தங்கத்தில் ஒரு டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்களா? இதுதாங்க ஆடம்பரம். ஆடம்பரம்னா இதுதான் ஆடம்பரம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தங்கத்தால் செய்யப்பட்ட டிஃபன் பாக்ஸ் 2 கிலோ வெயிட் இருக்கிற ஒரு டிஃபன் பாக்ஸ் இது. இதோடைய மதிப்பு இன்னைக்கு ரேட்டுக்கு 100 கோடிக்கு மேலேயாம். இதில் தங்கம் மட்டும் இல்லை, விலை உயர்ந்த கற்களை மேலே பதிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த டிஃபன் பாக்ஸ் மூடிக்கு மேலே நம்ம பிடிச்சி திறக்கிற மாதிரி உருண்டையாக ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் கூட விலை உயர்ந்த கற்களை பதிச்சிருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸுக்கு பின்னாடி பக்கம் 2 தட்டு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நடுவில் அந்த டிஃபன் பாக்ஸு ஃபஸ்ட்டு லேயரை திறந்து உள்ளே வைக்கிறது, ரெண்டாவது லேயரில் வைக்கிறது அப்படின்னு இது வந்து 2 அடுக்காக இருக்கிற ஒரு டிஃபன் பாக்ஸ். இதை கிட்ட பார்த்தோன்னா எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்கள். அந்த சைடில் இருக்கிற அந்த ரிங்கு மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் கூட கற்களை பதிச்சு வச்சுருக்காங்க, விலை உயர்ந்த கற்களை. இதை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணும். நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே வந்து ஒரு 4 விஷயம் இருக்குது பாருங்கள். முதல்ல இருக்கிறது ஒரு பெரிய சாவி, அது வந்து 300 கிராமுக்கு மேலே இடம் இருக்கிற ஒரு சாவி. அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, அது பார்த்தீங்கன்னா தங்கத்தில் இருக்குது, அதில் விலை உயர்ந்த கற்களை பதிச்சிருக்காங்க. ஒரு பர்ஃப்யூம் பாட்டிலுக்கு இவ்வளோ ஒரு ஆடம்பரமான விஷயமா. இந்த பர்ஃப்யூம் பாட்டிலுக்கு பக்கத்தில் உருண்டே ஒன்று இருக்குது பாருங்க, தங்கத்தாலேயே செய்யப்பட்ட லைட்டராக அது. தங்கத்தில் ஒரு சிகரெட் லைட்டர். இதை பார்க்கவும் அழகாக தான் இருக்குது. இது எவ்வளோ வெயிட் இருக்குமோ தெரியல. அதுக்கு பக்கத்துலேயே 2 கோப்பைகள், அதில் வந்து விலை உயர்ந்த கற்களை வந்து பதிச்சிருக்காங்க. இந்த ரேக்கை பார்த்துட்டு நம்ம அடுத்த ரேக்குக்கு வந்தோம்னா இங்கேயும் வந்து ஒரு பர்ஃப்யூம் பாட்டிலுங்க. இதுக்கு ஃபுல்லாகவே மேலே வந்து விலை உயர்ந்த கற்கள், அதுக்கப்புறம் தங்க கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சென்ட் பாட்டிலுக்கு இவ்வளோ. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நிஜாம் அவர்களுடைய மோதிரம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு செங்கோல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் இது செங்கோல் கிடையாதுங்க. இது வந்து தங்கத்தாலேயே செய்யப்பட்ட பைனாக்குலராம். தங்க பைனாக்குலரில் தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க நிஜாம் மன்னர்கள். அடுத்த ரேக்கில் பார்த்தாவே கண்ணை பறிக்கிற கப்பன் சாசர். இதுவும் முழுக்க முழுக்க தங்கமாங்க. எப்பா பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்களேன். இதில் வந்து கீழே இருக்கிற தட்டுலேயும் வேலைப்பாடு, அந்த கப்லேயும் வேலைப்பாடு, அதுக்கு உள்ளே கூட பாருங்க பின்னாடி ஒரு கப்பன் சாசர் இருக்குது பாருங்க. அந்த ஸ்பூனு, அந்த தட்டு, அந்த கிளாஸில் பதிக்கப்பட்டிருக்கிற சின்ன சின்ன கற்கள் பாருங்களேன். விலை உயர்ந்த சிகப்பு பச்சை கலர்லலாம் கற்களை பதிச்சிருக்காங்க. ச்சே, இதில் ஒரு நாளாவது நம்ம காப்பி குடிக்கணுங்க. இந்த இடத்துலயே தங்கத்திலேயே செய்யப்பட்ட ஒரு லெட்டர் பாக்ஸ் இருக்குது பாருங்களேன். அந்த காலத்தில் லெட்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருந்திருக்கு. ராஜா கிட்ட செய்தியை சொல்கிறது, மனுக்களை வந்து கொடுக்கறதுன்னு எல்லாமே இந்த லெட்டர் பாக்ஸ் தான். அதை கூட தங்கத்தில் செஞ்சு வச்சிருக்காங்க. இப்படி தான் இந்த அறை முழுக்க தங்க தங்கமாக தங்கி போயிருக்குங்க. பார்த்தே கண்ணெல்லாம் குளிர்ச்சி ஆயிடுச்சு. நம்ம பார்த்த இந்த தங்க டிஃபன் பாக்ஸை 2018 2 பேர் வந்து திருடிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கு காரணம் இந்த மியூசியத்தில் இருந்த பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இந்த மியூசியம் வந்து கவர்மெண்ட் கையில் இல்லைங்க, இது வந்து நிசாமுடைய ட்ரஸ்ட், அவங்க தான் வந்து இந்த மியூசியத்தை பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட பாதுகாப்பு கேட்டால் அப்போ இதெல்லாம் எங்கள் மியூசியத்துக்கு கொடுத்துருங்க, நாங்கள் பாதுகாப்பாக வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்கன்றதுக்காக கவர்மெண்ட் கிட்ட பாதுகாப்பு கேட்காம இவங்களே பராமரிக்கிறாங்க. ஏற்கனவே நிஜாமுடைய பாதி சொத்துக்கள் நம்ம இந்திய கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னும் இருக்கிறது கொஞ்சம் நஞ்சத்தையும் நம்ம அவங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பில் ரொம்பவே குறைபாடு வச்சுட்டாங்க. அதனால் இந்த இடத்துல அந்த 2 திருடங்க வந்து அந்த டிஃபன் பாக்ஸை 2018 தூக்கிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி மீட்டுட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தியிருக்காங்க. இந்த அரண்மனை இதிலே வந்து ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அந்த பக்கம் ஸ்கூல் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு காவல்துறை கட்டுப்பாட்டு அறை மாதிரி ஒரு இடம் இருக்குது. இந்த மியூசியம் வந்து கொஞ்சம் சின்ன மியூசியம் தாங்க. ஒரு 3 அறை இருக்கிற மியூசியம் தான். இங்கே பாருங்களேன், வாக்கிங் ஸ்டிக்கில் கூட மேலே வந்து தங்கத்தை வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த கைப்பிடியில். இந்த மாதிரி நிறைய விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. இது வந்து துப்பாக்கி அவங்க வேட்டைக்காக பயன்படுத்தியது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த மியூசியத்தில் பார்க்கலாம். ஒரு 3 அறைனாலும் நிறைய விஷயங்கள் அப்படியே கொட்டி கிடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுக்கவே முடியாது. நம்ம வந்து ஒரு 50% தான் இதில் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த லெட்டர் பாக்ஸ் தாங்க. லெட்டர் பாக்ஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நோட் பண்ணி பார்த்தா நிறைய பார்க்கலாம். இங்கே இந்த கப்பன் சாசர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கப்பன் சாசர் வந்து பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்டதான். இது எல்லாமே கோல்டு கோட்டிங்க. இந்த பக்கம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது, அதே மாதிரி சுற்றியும் வந்து கோல்டு கோட்டிங். இந்த பக்கம் எல்லோ கலரில் அதே மாதிரி கப்பன் சாசர், இதுவும் வந்து கோல்டு கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே விலை மதிப்பற்றது, விலையே ரொம்ப அதிகமானது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழங்களை வைக்கிற ஒரு ட்ரே, அதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்காகவே வந்து வெள்ளியில் செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த மியூசியத்திலேயே எடை அதிகமாக இருக்கிற தங்கம் இதுதானா. முழுக்க முழுக்க இது தங்கத்திலே செஞ்சுருக்காங்க. இது 8 கிலோ தங்கத்தில் இந்த மண்டபத்தோடைய மாடலை செஞ்சுருக்காங்க. இது வந்து ஹைதராபாத் அசம்பிளியில் இருக்கிற ஒரு சில்வர் ஜூப்ளி மண்டபமாங்க. அந்த மண்டபத்துடைய மினியேச்சரை தான் வந்து தங்கத்தாலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்த அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து 2 கிலோ தங்கம், இது வந்து 8 கிலோ. இந்த மியூசியத்தில் இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் நிஜாம் அவர்களுடைய நாற்காலி. இது வந்து முழுக்க முழுக்க வெள்ளியால் செஞ்சு அதுக்கு மேலே 3 கிலோ தங்கத்தில் வந்து தங்க தகடு வந்து பதிச்சிருக்காங்களாம் இந்த நாற்காலியில். 3 கிலோ தங்கம் இந்த நாற்காலியை சுற்றி வந்து வெள்ளியில் செஞ்ச நாற்காலி தங்கத்தில் வந்து தகடை வந்து பொருத்திருக்காங்களாம். இந்த இடத்துல ஹைதராபாத்தை ஆட்சி செஞ்ச நிஜாம் மன்னர்களுடைய ஓவியங்களை வச்சுருக்காங்க. அந்த ஓவியத்துடைய ஃப்ரேம் கூட தங்கத்தில் தான் இங்கே இருக்குது. இந்த மியூசியத்தில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விலை மதிப்பற்ற நகைகளும் இருந்து தான். அதெல்லாம் இப்போ பாதுகாப்பு கருதி வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் நேர்லேயே பார்த்துருக்கலாம். இப்போ பாதுகாப்புக்காக இதெல்லாம் வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்களாம். இந்த இடத்துல பாருங்கள், அந்த மோதிரம், பச்சை கல் பொருத்திய மோதிரம், இந்த மாதிரி அவங்க பயன்படுத்திய ஆபரணங்களை இங்கே ஏற்கனவே வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து இல்லை. இதில் முக்கியமானது இந்த வைரக்கல் தாங்க. இது வந்து நிசாம் மன்னர் வந்து பேப்பர் வெயிட்டாக இந்த வைரக்கல்லை வந்து பயன்படுத்தினாராம். ஒரு வைரக்கல்லை பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஃபைனலாக நிஜாம் அவர்கள் பயன்படுத்திய தலைப்பாகை, அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்திய சின்ன சின்ன பொருட்களை பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஒரு அல்டிமேட்டான இடம் இருக்குங்க. இதுதான் அந்த இடம். உலகத்திலேயே பெரிய ட்ரெஸ்ஸிங் ரூம் இதுதானா இந்த காலம் வரைக்கும். ஆனால் 100 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க எவ்வளோ பெரிய ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். மொத்த நிஜாம் குடும்பத்துக்கும் இங்கே வந்து ஆடைகள் இருக்குமா. இதில் பாருங்களேன், கீழே வந்து ஒரு ஃப்ளோர், அதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரும் இருக்குது. இதில் எல்லாருக்கும் நிஜாம் அரண்மனையில் இருக்கிற எல்லாருக்குமே ஆடைகள் இருக்குமா. வருஷத்துக்கு ஒரு ஆடை தான் போடுவாங்க. அதாவது ஒரு ஆடையை போட்டால் அதை அடுத்த வருஷத்துக்கு தான் போடுவாங்களாம். அவ்வளோ ஆடைகள் இங்கே அடுக்கி வச்சுருந்துருப்பாங்களாம். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஆடைகள் அடுக்கி வச்சிருக்கிற அந்த ட்ரே, அந்த ரேக் இருக்குமா. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமும் இருக்குமா. இப்போ 2-3 அடுக்கு இருக்குன்னா அதுக்கு அடுத்ததாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமும் வச்சுருப்பாங்களாம். இதை பார்க்குறப்ப ஏதோ ஷாப்பிங் மால்குள்ளே போன மாதிரி இருக்குங்க. ஒரு நிஜாம் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. உண்மையாகவே வந்து அந்த காலத்தில் வந்து நிஜாம்கள் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள், 1வது இடத்துல இருந்த பணக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நிஜம்தான். இப்போ நம்ம பார்த்தது நிஜாம் மன்னர்கள் வாழ்ந்த அவங்க வாழ்க்கையோடைய ஒரு சின்ன பகுதி தான். இதுவே இவ்வளோ ஆடம்பரமாக இருக்குது. ஹைதராபாத்தில் இருக்கிற நிஜாமுடைய நிஜமான ஒரு மியூசியத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது இன்ன வரைக்கும். நம்ம சேனலில் நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இதே ஹைதராபாத்தில் சலார்ஜங் மியூசியம் அப்படின்னு இன்னொரு பெரிய மியூசியம் இருக்குங்க. அது கவர்மெண்ட் மியூசியம். அங்கேயும் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.